பேச்சு மொழியை கொண்டு வந்து விட்டார்கள் நாம் ஒருவர் தான் அதை எதிர்த்து நிற்கிறோம் முதல்வர் தளபதி அவர்களும் இளைஞர் செயலாளர் உதயநிதி அவர்களும் இந்த கொள்கையை கொஞ்சம் கூட விட்டுக் கொடுக்காமல் தொடர்ந்து அதை பாடுபட்டு நிறுத்தி காத்துக் கொண்டிருக்கிறார்கள் நான் இங்கு ஒரு நடிகர் புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கிறார் அவர் இன்றைக்கு அவருடைய பொதுக்குழுவில் அவருடைய செயலர்கள் கூட்டத்தில் பேசுகிற போது சொல்லியிருக்கிறார் என்ன நானா பயப்படுவேன் அழுத்தத்திற்கெல்லாம் ஒரு காலமும் பயப்பட மாட்டேன் என்றெல்லாம் வீரவசனம் பேசியிருக்கிறார் அவர் ஜெயலலிதாவிடம் எப்படி கைகட்டி நின்றார் என்பதை இந்த நாட்டு மக்கள் நன்றாக அறிவார்கள் ஒரு படம் சினிமா படம் அதை வெளியிடுவதற்கு முடியாமல் போனதற்காக தந்தையும் அவரும் கைகட்டி நின்று முதலமைச்சரை நான் என்றைக்கும் உங்களுக்கு எதிரி இல்லை என்றெல்லாம் சொல்லி அழுத்தத்துக்கு பயந்து அவர் கைகட்டி நின்றவர் தான் இன்றைக்கு வீரவசனம் பேசுகிறார் அதே அதேபோல எடப்பாடி முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் பாரத பிரதமர் அவர்களை அழைத்து வந்து அவர் என்பிஏ கூட்டணி என்று சொன்னாரே தவிர பிஜேபி அதிமுக கூட்டணி என்று ஒரு தடவை கூட மேடையில் சொல்லவில்லை அப்படி இருக்கிற போது நாங்கள் தனியாக நான்கு தான் முதலமைச்சர் என்று சொல்கிறார் அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்களா இல்லை என்று தெரியவில்லை ஆனால் ஒரு பொருந்தா கூட்டணி அமைத்து நாங்கள் திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம் பை பாய்பாய் ஸ்டாலின் என்றெல்லாம் சொல்கிறார்கள் பை இல்லை தம்பி வெல்கம் ஸ்டாலின் என்று இந்த தமிழக மக்கள் அழைப்பார்கள் நீங்கள் வந்து எடப்பாடியாரே நீங்கள் பார்க்க தான் போகிறீர்கள் எப்படி என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய சரித்திரம் என்ன சொன்னால் தனித்தனியாக நிற்கும் போது திமுக தான் நிற்கும் ஜெயிக்கும் மும்முனை போட்டி வந்தாலும் திமுக தான் ஜெயிக்கும் இது கடந்த கால வரலாறு உங்களால் ஜெயிக்க முடியாது திமுக தான் ஜெயிக்கும் முதலமைச்சர் கலைஞர் தளபதி தவர்கள் தான் மீண்டும் முதலமைச்சராக வருவார்கள் எப்படியெல்லாம் நம்மளுக்குள்ள இந்த திருச்சியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை கடந்த முப்பது நாற்பது ஆண்டு காலமாக நான் பார்த்திருக்கிறேன் எழுபத்தி ஏழு எம்ஜிஆர் அவர்கள் வந்த காலத்தில் இருந்து நான் பார்த்திருக்கிறேன் நம்முடைய தொகுதி பதினேழு சட்டமன்ற தொகுதி பதினேழு சட்டமன்ற தொகுதியிலே ஒரே ஒரு தொகுதி அரியலூர் வெல்லும் ஒரு தொகுதி கிழக்கில வெல்லும் ஒரு தொகுதி திருவரம்பூரிலே வெல்லும் இதுதான் திருச்சியிலே நான் வென்றது ஆனால் இந்த கடந்த பதினைந்து ஆண்டு காலத்தில் எந்த இடத்திலும் அதிமுக வெற்றி பெற முடியாமல் முழுமையாக திமுக வெற்றி பெற்று வருகிறது மேடையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் இருக்கிறார்கள் இன்றைக்கு ஒரு பத்திரிகையில் சொல்கிறார்கள் நேரு எல்லாத்தையும் தோக்கடித்து விடுவார் சொல்கிறார்கள் நேரு தோற்கடிக்கவும் முடியாது ஜெயிக்க வைக்க முடியாது தளபதி நினைச்சாதான் தான் செய்ய முடியுமே தவிர ஜெயிக்க வைக்க முடியுமே தவிர இந்த மக்கள் முழுமையாக தளபதிக்கும் திமுகவுக்கும் தான் கட்டுப்பட்டவர்கள் நாங்கள் அவர்கள் சொல்கிற பணியை தட்டாமல் செய்வதால் எங்களுக்கு ஒரு பெயர் நீங்க நாங்க வேணா செய்யல அப்படின்னு சொன்னா அடுத்த ஆள் வந்துருவாங்க திமுக ஒண்ணும் வேலையே கிடையாது பத்திரிகையில எவ்வளவு திருப்பி சொன்னாலும் சரி தளபதி எந்த வேட்பாளரை நிறுத்தினாலும் எதிரே இருக்கிற மக்களுடைய ஆணையாளர் சொல்கிறேன் மீண்டும் ஒன்பது இடங்களிலும் திமுக வெற்றி பெறும் அதற்கு ஒரு சமதமான நாள் தான் இந்த மொழிப்போர் தியாகிகள் கூட்டம் எனவே இந்த கூட்டத்திலே நீங்கள் ஒன்று நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும் அதிமுக எதற்குமே வாய் திறக்காது குடியுரிமை சட்டமா வாய் திறக்காது விவசாயிகள் சட்டமா வாய் திறக்காது குடியுரிமை சட்டம் இவர்கள் வாக்களிக்கவில்லை என்று சொன்னால் இஸ்லாமியர்களுக்கு வாக்களித்தார்கள் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் என்றெல்லாம் சொல்கிறார்கள் அதே போல நடிகர் வந்திருக்கிறார் அவரை பற்றி இந்த கரூர் சம்பவத்தை பற்றி ஒரு வார்த்தையாவது இதுவரை நான் பேசியிருக்கிறாரா நாம் தான் பேசிக்கொண்டிருக்கிறோம் கரூர் சம்பவத்தை பற்றி இவருடைய காரியத்தினால் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது சென்று வருகிறார் அங்கு என்ன நடந்தது என்று அவருடைய சகாக்கள் பேசுகிறார்கள் திமுக வழக்குகள் விசாரணை எல்லாம் தொடர்ந்து வந்தாலும் கூட தளபதி அவர்கள் ஆணையிடுவார்கள் ஆனால் அந்த பணியை செய்து முடிக்கிற ஆளாக தான் நாம் இருப்போம் இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் எனவே திருச்சியில அவர்கள் சொல்வது நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம் ரெண்டு இடங்களில் மூன்று இடங்களில் தான் திமுக பாக்கி எல்லாம் வராது நீங்க கனவு காதாதீர்கள் கனவு காணாதீர்கள் திருச்சி மட்டுமல்ல டெல்டா மாவட்டம் நாற்பத்தி தொகுதிகள் நாற்பத்தி ஒரு தொகுதியிலே கடந்த முறை நாங்கள் சொன்னோம் நாற்பத்தி ஒன்னிலே நாங்கள் செய்த தவறால் வேட்பாளர்கள் அல்லது சரியாக வாக்கு கேட்காத காரணத்தால் ஓரிரண்டு தவறுமே தவிர அனைத்து இடங்களிலும் திமுக தான் வெற்றி பெறும் என்று கடந்த தேர்தலில் சென்றோம் இன்றைக்கும் சொல்கிறோம் அது அந்த நாற்பத்தி ஒரு தொகுதியிலும் நிச்சயமாக திமுக தளபதியினுடைய தலைமையில வெற்றி பெறும் அதற்கான மாநாடு தான் நாளை நம்முடைய வெள்ளம் பெண்கள் மாநாடு என்று தஞ்சையிலே செங்கிம்பட்டியில நடைபெறுகிறது ஒரு இடத்தின் ஏற்கனவே நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள் திருப்பூரிலே பல்லடத்திலே நடத்தினார் இன்றைக்கு தஞ்சையிலே நடத்துகிறார் இளைஞரணி கூட்டம் நம்முடைய இளைஞரனுடைய கூட்டம் திருவண்ணாமலையில் அந்த மாநாடு நடைபெற்றது ஏழாம் தேதி இளைஞரணிய மாநாடு விருதுநிலைய நடைபெறுகிறது முத்தாய்ப்பாக மார்ச் எட்டாம் தேதி பொது மாநாடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திருச்சியில் அறிவித்திருக்கிறார்கள் அதே இடத்திலே மாநாடும் நடைபெறும் அனைத்து மக்களும் அதை வரவேற்பார்கள் அந்த மக்கள் தான் மீண்டும் தளபதி அவர்களை முதலமைச்சராக ஆக்குவார்கள் ஆக்குவார்கள் என்பதை சொல்லி இந்த மொழிப்பூர்த்தி ஆகின்ற கூட்டத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன் எனவேதான் யாரும் யாரையும் தாழ்த்தி விடவும் முடியாது யாரும் யாரையும் அழிக்கவும் முடியாது கடகம் தான் வெற்றி பெறும் தளபதி அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள் என்பதை சொல்லி நீண்ட நேரம் கூட்டத்தில் கலந்து வாங்க உடனே எந்திரிச்சு போயிடுவாங்க ஆனா இன்னைக்கு பார்த்தா கட்டாகட்டியா நிற்க அதுதான் எனக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது தேர்தல் வந்ததை நீங்களும் உணர்ந்து இருக்கிறீர்கள் நாங்களும் உணந்திருக்கிறோம் எனவேதான் நிச்சயம் கடகம் வெற்றி பெறும் தளபதி அவர்கள் மீண்டும் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக ஆவார்கள் என்பதை சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி